அருட்பெரும் ஜோதி. சித்திரை கனி ஏப்ரல் பதினாலு அற்புதமான முருகனின் சஷ்டி திதியில் சிவனின் திருவாதிரை நட்சத்திரத்தில் குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. முதல் தொடக்கம் முற்றிலும் வெற்றியை ஏற்படுத்தி தரும் என்கின்ற எண்ணத்துல தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு நம்மளோட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பரிபூர்ணமாய் சம்பூர்ணமாய் செல்வ செழிப்புகள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக சம்பூர்ண குபேர லட்சுமி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாமே இருக்குங்க, ஆனா ஏதோ ஒரு குறை இருக்குங்க. நல்லா தான் செய்யறங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர முடியலைங்க. என்ன பண்ணாலும் பூரணமா செல்வம் எங்க வீட்டுக்கு வரமாட்டேங்குதுங்க. குடும்பத்துல அமைதியே இல்லைங்க, சுபகாரியமே நடக்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணாலும் என் குடும்பத்துல செல்வம் நிறைந்திருக்க மாட்டேங்குதுங்க. அப்படிங்கிறவங்களுக்காக குபேரர்ல பல பூஜைகள் இருக்கு. லட்சுமி பூஜை இருக்கு, ருணகர பூஜைன்னு இருக்கு. அதுல எல்லாம் நிறைவாக நிலைத்திருக்க பரிபூர்ணமாக கிடைப்பதற்காக செய்யக்கூடிய ஒரு குபேர பூஜை தான் ஸ்ரீ சம்பூரண குபேர மகாலட்சுமி யாகம். இந்த யாகத்தை சித்திரக்கனி என்று நம்ம கோவையத்தூர்ல இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவைன் சென்டர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்தோட சிறப்பு என்னன்னா, யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு சம்பூர்ணமாக மகாலட்சுமியின் குபேரனும் பரிபூர்ணமாக செல்வத்தை நிலைத்திருத்து நிறைந்திருந்து வைப்பாங்க. இந்த யாகத்துல கலந்து கொள்ளுங்க என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவு செய்யறேன். உங்க பேரு, ராசி, நட்சத்திரத்தை பதிவு செய்யுங்க. உங்களுக்காக சங்கல்பம் செய்கிறோம், மூலிகைகளை வைத்து பூஜை செய்கிறோம், சிறப்பு அன்னதானங்களை செய்து கூட்டு பிரார்த்தனை செய்து சிறப்பு பிரசாதத்தை நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டும் கொடுக்க இருக்கின்றோம். என்ன பிரசாதம்னா, ஸ்ரீ சக்கரம், அறுபத்தி நாலு விதமான யோகினிகள், சூட்சமமான வழிமுறையில் இருக்கக்கூடிய தேவதைகள் எல்லாமே ஸ்ரீ சக்கரத்துல தான் இருப்பாங்க, குடிகொண்டு இருப்பார்கள். அந்த அறுபத்தி நாலு சூட்சம சக்தி தெய்வங்களும் இருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கர தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு கோல்டு டாலரை பிரசாதமாக குங்கும அர்ச்சனை பண்ணி தர இருக்கின்றோம். அதோட சேர்ந்து கோல்டு பிளேட்டட் பண்ண சம்பூர்ண குபேரலட்சுமி எந்திரத்தை தரோம். இந்த எந்திரத்தை உங்க கல்லாப்பெட்டியில ஒட்டி வச்சு ரெகுலரா புணுகு தடவிட்டு வந்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள் அது மேல மல்லிப்பூ வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டுல பணம் தங்கும், வீட்டுல வரக்கூடிய பண விரயம் சரியாகும், வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிப்பதை கண்கூடாக பார்ப்பீர்கள். இந்த அற்புதமான சக்தி மிக்க யாகம் எல்லாத்துக்கும் செய்யறோம். ஆனா பிரசாதம் நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். ஸோ உலகத்துல எங்க இருந்தாலும் உங்க பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. பிரசாதங்களை மலேசியா, சிங்கப்பூர், இலங்கைக்கு நான் நேரடியாகவே வந்து தர இருக்கின்றேன். அதனால அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்க பேரை பதிவு செய்யுங்கள். சங்கல்பம் செய்து பூஜை செய்து உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறோம். ஸோ அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் பதிவு செய்துள்ளேன். அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சம்பூர்ணமாய் பரிபூர்ணமாய் உங்கள் வாழ்வில் குபேரனும் மகாலட்சுமி வந்து நிறைந்திருந்து நிலைத்திருக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. பேரை சங்கல்பம் செய்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.